இன்றைக்கி வந்து ஒரு அடை பண்ணலாம்ப்பா நம்ம. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இட்லி அரிசியும் குதிரைவாலி அரிசியும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். அதுலேயே கொஞ்சம் மிளகு ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு ஒரு ஸ்பூனு, ஒரு நாலு காஞ்ச மிளகாய் போட்டு ஊற வச்சுட்டேன். இதில் பெருங்காயமும் ஒரு மூணு கட்டி பெருங்காயமும் போட்டுட்டேன். இது எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஊறிட்டுருக்கு. அதுக்கு பருப்பு பாருங்கள், மூணு விதமான பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, துவரம் பருப்பு எல்லாமே இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் குதிரைவாலி அரிசி, ஒரு டம்ளர் இட்லி அரிசி, முக்கால் முக்கால் டம்ளர் பருப்புங்க. இது மாதிரி போட்டு இதை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை அரைக்கிறதுக்கு இந்த தேங்காயும் இஞ்சியும் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த அரிசியை அரைச்சிட்டு பருப்பை வந்து கொர கொரப்பாக அரைச்சி இந்த வெங்காயம், கருவேப்பிலை, முருங்கைக்கீரை போட்டு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்கள், இந்த மாவை வந்து நைஸாக அரைச்சிட்டேன். இந்த பருப்பை வந்து நர நரன்னு அரைச்சிருக்கிறேன். இப்போ நம்ம இதுக்கு முருங்கைக்கீரை கொஞ்சம் போட்டுடலாம். இந்த வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்ம எப்படி ஊற்றலான்னு பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ திக்காக இருக்கும் மாவு. இது வந்து நம்ம எண்ணெயில் குணுக்கா கூட போடலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கனமாக தான் இருக்கும் அடை, ஆனால் உள்ளே மேலெல்லாம் நல்லா முறுமுறுன்னு இருக்கும். உள்ளே வந்து சாஃப்டாக சூப்பராக இருக்கும்பா இந்த அடை. முருங்கைக்கீரை இருக்கிறதுனால இந்த குதிரைவாலியும் நிறைய கால்சியம் தான், முருங்கைக்கீரையும் நிறைய கால்சியம் தான். இது மாதிரி நீங்களும் செய்து கொடுங்க குழந்தைங்களுக்கு, செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாழ்க வளமுடன்.